தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோள். சிந்துவெளி பண்பாட்டின் கண்டுபிடிப்பு உலகுக்கு அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாகிவிட்டது. ஆனாலும் அப்பண்பாட்டை உருவாக்கியவர்கள் யார், அவர்கள் பேசிய மொழி என்ன என்ற கேள்விகளுக்கு இன்னும் முடிவான விடை கிடைக்கவில்லை. சிந்துவெளி எழுத்துக்களை வாசிக்க பல்வேறு அறிஞர்கள் ஏற்கனவே முயன்றுள்ளனர். எனினும் அனைவரும் ஒப்புக்கொள்ளத்தக்க வாசிப்பு இன்னும் கைகூடவில்லை என்பதால் சிந்துவெளி புதிர் முடிச்சு ஒரு தொடர்கதையாய் தொடர்கிறது. பல்வேறு கருதுகோள்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. தொடக்கத்தில் பரவலாக பேசப்பட்ட இந்தோ சுமேரியனும் பண்பாடு என்ற கருத்தாக்கம் இப்போது புழக்கத்தில் இல்லை என்றாலும் பல்வேறு விதமான கருதுகோள்களுக்கு பஞ்சமில்லை. சிந்துவெளி எழுத்துக்களை எத்தனை மொழி குடும்பங்களோடு இணைத்து பார்க்க முடியுமோ அப்படி இணைத்து பார்த்தாகி விட்டது. ஆஸ்ட்ரோ ஆசியாடிக், திராவிடம், இந்தோ ஆரியம் என்ற மொழி குடும்பங்களுடன் சிந்துவெளி மொழியை இணைத்து பேசுவது போக அந்த எழுத்துக்களை தென் பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஈஸ்டர் தீவுகளின் வரி வடிவத்தோடும் கூட இணைத்து பேசியாயிற்று. எனினும் சிந்துவெளியின் மொழி பற்றி முன்வைக்கப்படுகிற கருதுகோள்களில் சாத்திய கூறுகள் அதிகமுள்ள கருதுகோளாக மதிப்பிடப்படுவது திராவிட கருதுகோள்தான். சிந்துவெளி பண்பாடு முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட போதே திராவிட கருதுகோளுக்கான விதையும் ஊன்றப்பட்டு விட்டது. ஜான் மார்ஷல் காலத்திலிருந்து ஆய்வறிஞர்கள் பலரும் Suniti Kumar Chatterjee, Piero Meriggi, Henry Heras, Yuri Gonorosov, Camille Zvulobin, Asko Parpola, Iravatham Mahadevan, Frank Southworth, David McAlpin, Walter Fairservis இந்த கருதுகோளுக்கு வலு சேர்த்துள்ளார்கள். இவ்வறிஞர்கள் தங்களது கருத்துக்கு ஆதரவாக மொழியியல், தொல்லியல் மற்றும் இடப்பெயர் ஆய்வில் இடப்பெயர் ஆய்வியல் துறைகளிலிருந்து பல்வேறு சான்றுகளை முன்வைத்துள்ளார்கள். இருந்தாலும் இரு மொழி பொறிப்பு ஒன்றின் உதவி இல்லாமல் வழக்கொழிந்து போன ஒரு வரி வடிவத்தை வாசிப்பது ஒரு வகையில் இயலாத காரியமே. ஒருவர் ஒரு பொறிப்பை இது என்று வாசித்து சொன்னால் அது அதுவல்ல என்று சொல்லி மறுப்பதற்கு இன்னும் இன்னும் இரண்டு பேர் காத்திருப்பார்கள். இதனால் திராவிட கருதுகோளில் நம்பிக்கையுள்ள ஆய்வாளர்கள் பலரும் பல்வேறு துணைநிலை ஆதாரங்களை கொண்டு தங்களது வாதத்துக்கு வலு சேர்க்க முயன்றுள்ளார்கள். சிந்துவெளி பண்பாட்டின் பண்பியல்புகளில் ஆரியர் அல்லாத ஆரியருக்கு முற்பட்ட என்ற உறுதியாக சொல்லத்தக்க இயல்புகளை கண்டறிந்து அவற்றை விளக்குவதன் மூலம் திராவிட கருதுகோள்தான் உண்மையில் நம்பகத்தன்மையானது என்று நிறுவுவது அவர்களின் அணுகுமுறை. இது சரியான அணுகுமுறையே ஆகும். இந்த வகையில் harappa நிலப்பகுதிகளுக்கு அருகே இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் பிராகுயி என்ற திராவிட மொழி பேசப்படுவது சிந்துவெளி பண்பாட்டில் ஆரியர்களின் முத்திரை அடையாளங்களான குதிரையும் நாரக்கால் சக்கரங்களும் இல்லை என்பது போன்ற ஆதாரங்களை இவ்வறிஞர்கள் அடிக்கோடிட்டுள்ளார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொல்லியல் மற்றும் மொழியியல் அறிஞர்கள் திராவிட கருதுகோளுக்கு சான்று அளித்துள்ளார்கள். அவர்களில் சிலரது கருத்துகள் சுருக்கமாக இங்கே தரப்படுகின்றன. சுனிதிகுமார் சாட்டர்ஜி. இருபதாம் நூற்றாண்டின் இந்திய மொழியியல் அறிஞர்களில் முக்கியமானவர் சுனிதிகுமார் சாட்டர்ஜி. இவரது ஆய்வு பணி பெரும்பாலும் இவரது தாய் மொழியான வங்காள மொழி மற்றும் இதர இந்தோ ஆரிய மொழிகளை பற்றியதாகும். எனினும் இவர் பிற மொழி குடும்பங்கள் பற்றியும் சில ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளார். இதில் தமிழ் மொழி பற்றிய இவரது ஆய்வு கண்ணோட்டங்களும் அடங்கும். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் பற்றிய ஆணித்தரமான முதல் குரல் இவருடையதுதான் என்றால் மிகையல்ல. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு சிந்துவெளி பற்றிய அறிவிப்பு வெளியான சில மாதங்களிலேயே Sunitikumar Chatterjee the modern review என்ற இதழில் Dravidian origin and the beginnings of Indian civilization என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதினார். இந்த கட்டுரையில் திராவிடர்களின் தோற்றம் பற்றிய வினாக்களை எழுப்பி விடைகளை தரவும் முற்பட்டார். ஆரியர்கள் வருவதற்கு முன் இந்தியாவில் கோளர்களும் திராவிடர்களும் மட்டுமே வாழ்ந்தார்கள் என்று குறிப்பிடும் சாட்டர்ஜி திராவிடர்களின் தோற்றம் பற்றிய புதிர் முடிச்சையும் தொட்டுச் செல்கிறார். திராவிடர்கள் வெளித்தொடர்பு அதிகமின்றி வாழ்ந்ததால் தான் தங்களது மொழியை தக்க வைத்துக் கொண்டார்கள் என்றும் கருத்து தெரிவிக்கிறார். அதே நேரத்தில் திராவிடர்களின் தோற்றம் குறித்த இதர சொல்லாடல்களையும் அவர் மறுக்கவில்லை. திராவிடர்கள் ஆஸ்திரேலிய பழங்குடிகள், தென்கிழக்கு ஹாமிட்ஸ் மற்றும் திராணியன் மக்களோடு தொடர்புடையவர்களாக இருக்கலாம் அல்லது இந்திய துணைக்கண்டத்திலேயே அவர்கள் தோன்றியிருக்கலாம் என்ற எல்லா வகையான சாதியங்களையும் அவர் தனது கட்டுரையில் குறிப்பிடுகிறார். இந்தியாவின் தென் பகுதிகளில் தொல் திராவிட மொழிகள் பேசப்படுவதை வியந்து விதந்து முன்னிறுத்துவதுதான் அவரது கட்டுரையின் சிறப்பான அம்சமாகும். இந்தோ ஐரோப்பிய மக்கள் ஏஜியான், ஆசியா மைனர் மற்றும் மெசபடோமியா மக்களுடன் தொடர்பு கொண்டபோது ஒரு பின்தங்கிய குடியினராகவே இருந்தார்கள் என்றும், அதேபோல அவர்கள் ஆரியர்கள் என்ற அடையாளத்தோடு இந்தியாவில் நுழைந்தாலும் அங்கு ஏற்கனவே இருந்தவர்களோடு ஒப்பிடும்போது பின்தங்கியவர்களாக இருந்ததாகவும் சாட்டர்ஜி குறிப்பிடுகிறார். அப்போது இந்தியாவில் வசித்த திராவிட மக்கள் தங்களுக்கென்று தனித்துவமான பண்பாட்டையும் மொழியையும் கொண்டிருந்தார்கள்.
என்பது அவரது கருத்து. சிந்துவெளி பண்பாட்டுக்கும் ஆரிய பண்பாட்டுக்கும் எவ்விதமான ஒட்டுறவும் இல்லை என்பது சாட்டர்ஜியின் வாதம். இந்தியாவில் கிடைத்த பழங்கற்கால மற்றும் புதிய கற்கால தொல்லியல் தடயங்களிலிருந்து இந்தோ ஆரிய பண்பாடு தொடர்பான தொல்லியல் தடயங்கள் முற்றிலும் மாறுபட்டவை என்றும் அவை கோளர்கள் மற்றும் திராவிடர்கள் தொடர்பானவை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த பின்னணியில் தமிழ்நாட்டின் ஆதிச்சநல்லூரில் அலெக்சாண்டர் ரீ நடத்திய அகழாய்வு பற்றியும் சாட்டர்ஜி குறிப்பிடுகிறார். வட இந்திய ஆரியர்களுடைய கோட்பாடுகள் மற்றும் சமய கொள்கைகளின் தொடர்பு நேரிடும் முன்னரே தென்னிந்திய பகுதியில் திராவிட நாகரீகம் தனித்துவமாக செழித்திருந்தது என்பது சாட்டர்ஜியின் வாதம். ஆதிச்சநல்லூரில் கிடைத்த தொல்லியல் தரவுகளையும் harappa பண்பாட்டின் தொல்லியல் தரவுகளையும் அவர் ஒப்பிட்டது வியப்புக்குரியது. ஆதிச்சநல்லூரில் கிடைத்திருக்கிற தடயங்களை ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அது ஒரு தனித்துவமான நாகரீகத்துக்கான அடையாளம் என்ற நெடுநோக்கு பார்வையையும் அவர் முன்வைத்தார். சிந்துவெளி மக்களின் தோற்றம் சுமேரிய பண்பாட்டு மக்களுடன் தொடர்புடையது என்ற கருத்தாக்கத்தை சாட்டர்ஜி மறுத்தார். தெளிவான அகழாய்வு தடயங்கள் கிடைத்தால் தவிர அப்படிப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் சொன்னார். மொஹஞ்சோதரோவில் அகழ்வாராய்ச்சி செய்த ரக்கல் தாஸ் சிந்துவெளி மக்களை திராவிடர்களோடு தொடர்பு படுத்தியதாக சாட்டர்ஜி தனது கட்டுரையில் குறிப்பிடுகிறார். தன் கருத்தின் முடிவுரையாக அவர் கூறுவது, இதுவரை கிடைத்துள்ள சான்றுகளின்படி திராவிட மக்கள் மத்திய தரைக்கடல் பகுதியை சேர்ந்தவர்களாக தோன்றுகிறார்கள். அவர்கள் கிரீட் பகுதிகளிலிருந்து வெளிப்பட்டு ஆசியா மைனர், மெசொப்பொடேமியா வழியாக சுமேரிய மக்களோடும் எலமைட் மக்களோடும் தொடர்பு கொண்டிருந்து பின்னர் தெற்கு மூலமாக ஈரானிய பீடபூமி வழியாக சிந்து பகுதியில் நுழைந்து இந்தியா முழுவதும் பரவினார்கள். Chatterjee nineteen twenty four six seven nine. Henry Heras. அருட்தந்தை ஹென்றி ஹீராஸ் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்து மும்பையில் உள்ள புனித சேவியர் கல்லூரியில் வரலாற்று ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். அவர் இந்தியாவிற்கு வந்த இரண்டு ஆண்டுகளில் சிந்துவெளி பற்றிய அறிவிப்பு வெளியானது. வரலாற்று ஆசிரியரான ஹென்றி ஹீராஸை இந்த கண்டுபிடிப்பு மிகவும் ஈர்த்திருக்க வேண்டும். அதனால்தான் mohanchandra, harappa போன்ற அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்த தரவுகளை ஆராய்வதோடு மட்டுமின்றி சிந்துவெளி எழுத்துக்களை வாசித்தறியும் முயற்சியிலும் அவர் இறங்கினார். தனது புரிதல்களை தொல் இந்தோ மத்திய தரைக்கடல் பண்பாடு பற்றிய ஆய்வுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளியிட்டார். சிந்துவெளி பொறிப்புகள் பற்றிய இவரது கருத்துக்களை அறிவியல் பூர்வமான வாசிப்பாக ஆய்வுலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோளின் முன்னோடிகளில் ஒருவர் என்ற முறையிலும் இக்கருதுகோள் தொடர்பான பல முக்கியமான கருத்துக்களை முன்வைத்தவர் என்ற முறையிலும் ஹீராஸ் பாதிரியார் கவனத்துக்குரியவர்.
சிந்துவெளி பண்பாடு பற்றிய ஜான் மார்ஷலின் அறிக்கையை படித்த ஹீராஸ் பாதிரியார் ஆரியர்கள் வருவதற்கு முன் காட்டு மிராண்டிகளாக தெரிந்ததாக கற்பனை செய்யப்பட்ட இந்திய துணைக்கண்ட மக்கள் இப்படிப்பட்ட ஓர் உன்னதமான பண்பாட்டை கட்டி எழுப்பியிருக்க முடியும் என்றால் அம்மக்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்து தனது ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார். சிந்துவெளி கண்டுபிடிக்கப்படும் வரை வேத இலக்கிய கருத்தாக்கங்களே இந்திய பண்பாட்டின் தொடக்கமாக கருதப்பட்டன. ஆரியர்கள் படையெடுத்து வந்தபோது சிந்துவெளி பகுதியில் ஏற்கனவே மிகவும் வளர்ச்சியடைந்த ஒரு பண்பாடு நிலவியதை கண்டதாகவும் அந்த பண்பாட்டுக்கு காரணமான வழித்தோன்றல்கள் இன்னும் தென்னிந்தியாவில் திராவிடர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் சிந்துவெளி பண்பாட்டு தடயங்களின் அடிப்படையில் ஹீராஸ் கருத்து தெரிவித்தார். வட இந்தியாவில் பல பகுதிகளிலும் பல்வேறு திராவிட பழங்குடிகள் வரலாற்று காலத்திலும் மற்றும் தற்போதும் கூட வாழ்ந்து வருவதை ஹீராஸ் கணக்கில் எடுத்து கொண்டார். இத்தகைய பழங்குடிகளில் சிலர் பொதுயுகத்துக்கு முன் நான்காம் நூற்றாண்டில் கிரேக்கத்திலிருந்து அலெக்சாண்டர் படையெடுத்து வந்தபோது சிந்து நதிக்கரையில் வாழ்ந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். மத்சியா என்று குறிப்பிடப்படுகிற சில பழங்குடிகள் மீனா என்ற திராவிட பெயரோடு இன்னும் ராஜஸ்தானில் வாழ்ந்து வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். mohanchandra, harappa போன்ற நகரங்களை கட்டி எழுப்பிய பண்பாடு சிந்து சமவெளி என்ற நிலப்பரப்புக்குள் மட்டும் அடங்கவில்லை, அது இந்தியாவின் பிற பகுதிகளிலும் பரவியிருந்தன என்று கருதிய அவர் மொஹஞ்சோதாரோவில் கிடைத்துள்ளதைப் போல சிந்துவெளி பண்பாட்டின் தடயங்கள் ஒரு நாள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் கிடைக்கும் என்ற கருத்தையும் நெடுநோக்கு பார்வையோடு முன்வைத்தார். ஹீராஸ் பாதிரியாரின் இந்த கணிப்பு பின்வந்த காலங்களில் அடுத்தடுத்து உறுதியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு சர் ஆர் எல் ஸ்டைன் ராஜஸ்தானில் காணாமல் போனதாக கருதப்படும் சரஸ்வதி நதி படுகையில் அகழாய்வுகளை நடத்தினார். பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் பகுதியில் சந்தன்வாலா என்ற இடத்தில் கிடைத்த மட்பாண்டங்களில் காணப்பட்ட பொறிப்பு எழுத்து கீறல்கள் மொஹஞ்சோதாரோ ஹரப்பாவில் கிடைத்த கீறல்களைப் போல இருந்தன. இதை போன்ற மட்பாண்ட கீறல்களை குஜராத்தில் உள்ள சௌராஷ்டிர பகுதியில் வாலா என்ற இடத்தில் ஏற்கனவே கிடைத்திருப்பதையும் ஹீரா சுட்டி காட்டினார். மொஹஞ்சோதாரோவில் கிடைத்தது போன்ற சான்றுகள் இந்தியா முழுவதும் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பை இச்சான்றுகள் எல்லாம் உறுதிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். மெசொப்பொடேமியாவுடன் கோளரிய மற்றும் திராவிட மக்கள் கொண்டிருந்த வணிக தொடர்பு பற்றியும் அவர் பேசுகிறார். அப்போது இந்தியாவிலிருந்து மெசொப்பொடேமியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பல பொருட்களின் திராவிட பெயர்களை அவர் சுட்டிக்காட்டினார். அதனால் இந்த பொருட்களை ஏற்றுமதி செய்தவர்கள் திராவிட மொழி பேசிய வணிகர்களே என்ற முடிவுக்கும் வருகிறார். வரலாற்று காலங்களிலிருந்து இன்று வரை இந்திய கிராமங்களிலுள்ள ஊராட்சி நிர்வாக முறை சமஸ்கிருத மனு தர்ம சட்டங்களிலிருந்து வேறுபட்டவை.
என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்த அமைப்பு முறை வேத காலத்துக்கு முன்பே இந்தியாவில் நிலவியது என்று சொல்லும் அவர், தொல்லியலாளர் மற்றும் வரலாற்றாளர் ஏ எஸ் அல்டேக்கர் மற்றும் ஜே எஃப் ஹியூவிட் ஆகியோரின் கருத்துக்களையும் மேற்கோள் காட்டுகிறார். இந்தியாவிற்குள் வந்த ஆரியர்கள் தாங்கள் கொண்டு வந்த பண்பாட்டை ஏற்கனவே இங்கு வசித்த திராவிடர்களின் பண்பாட்டோடு ஒருங்கிணைத்து வலுவாக்கி ஒப்பீட்டு அளவில் வெளித்தொடர்புகள் அதிகமற்ற தனித்துவமான புவியியல் கொண்ட இந்திய துணைக்கண்டத்தில் தொடர்ந்து வாழ முற்பட்டனர் என்கிறார் ஹென்றி ஹீராஸ். சிந்துவெளி பண்பாட்டின் மொழி பற்றி ஹீராஸின் கருத்து நாளை தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.